பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, என் பெயர் முஹம்மத் அணிஷ். நான் கோயம்புத்தூரை சார்ந்தவன். என்னுடைய சுய விவரங்களையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பதை விட நான் எதற்காக இந்த யூடியூப் சேனலை கிரியேட் செய்திருக்கின்றேன், இங்கு உங்களோடு நான் எதை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் என்பதை உங்களிடம் சொல்லிவிடுகிறேன். நான் பிறவியிலேயே பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. கண்ணை பறித்து கொண்ட அல்லாஹ் கல்பிலே மார்க்கத்தின் மீதான காதலை அதிகப்படுத்தி வைத்திருக்கின்றான். கடந்த 5 வருடங்களாக நான் தேடி தேடி படித்து மனதில் பதிய வைத்து நான் கற்றுக்கொண்ட நிறைய விஷயங்களை இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதற்காக உங்களுடைய ஆதரவோடு உங்கள் அனைவரின் பிரார்த்தனையையும் எதிர்பார்க்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்வதோடு அதை பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும் என்பது அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கும் கடமை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜின் பேருரையில் அதைத்தான் குறிப்பிட்டிருந்தார்கள். இங்கு இருப்பவர் இல்லாதவருக்கு இந்த செய்திகளை சேர்த்துவிட வேண்டும் என்பதாக. அத்தகைய அல்லாஹுவின் வார்த்தையையும் அவனுடைய தூதரின் வழிமுறையையும் அடிமீது அடி வைத்து அழகாக பின்பற்ற முயற்சி செய்யும் ஒரு நல்ல எண்ணத்தில்தான் இந்த யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதில் நான் ஏற்கனவேயே கற்றுக்கொண்ட, மேலும் இன்றைய தினம் வரை கற்றுக்கொண்டு இருக்கும் விஷயங்களை எல்லாம் உங்களிடம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதை நீங்கள் பார்த்து பயனடைவதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் பகிர்ந்து அவர்களையும் பயனடையச் செய்யுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் சொன்னதாக ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டால் அதை மற்றவருக்கு எத்தி வைத்து விடுங்கள் என்பது அண்ணலாரின் பொன்மொழி. அப்பொன்மொழிக்கு ஏற்ப நம்மிடம் இருக்கும் மிக உயர்ந்த மார்க்கமான இஸ்லாத்தின் கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் சட்ட திட்டங்களையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் எல்லாம் நாம் பிற மத சகோதரர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது நம் கடமை. அத்தகைய கடமையை நான் செய்ய முடிவெடுத்திருக்கின்றேன். எனக்கு என்னுடைய மார்க்க சகோதரர்களான நீங்களும் உதவி புரிவீர்கள் என்ற எண்ணத்தில் வல்ல ரஹ்மான் மார்க்கத்தை எத்தி வைக்க எனக்கும் உங்களுக்கும் என்றென்றும் உதவி செய்வானாக என்று அவனிடம் பிரார்த்தித்து கொண்டு உரையை நிறைவு செய்கிறேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.